பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. யோகம் விலாகஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷையோட வணக்கம். இன்னைக்கு நான் திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் தான் இருக்கேன். ஸோ நம்ம கூட வந்து Antony சார் இருக்காரு. Antony சார் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் வந்துட்டு ஒவ்வொரு ப்ராப்ளத்தை பற்றி வந்துட்டு நிறைய விஷயங்கள் நம்மளோட ஷேர் பண்ணிக்கிறாரு. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வயிறு உப்பசமாக இருக்கிறது, மந்தமாக இருக்கிறது, செரிமான பிரச்சனை, அப்புறம் நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உடம்புக்குள்ளே இருக்கிற ஏதாவது ஒரு உறுப்பு வந்து பிரச்சனையாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அது எந்த உறுப்புனால வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது.
ம்
முன்னாடி வந்து வயசான காலத்தில் தான் வந்துட்டு செரிமான தொந்தரவுகள் இருக்குது, வயிறு உப்பிசமாக இருக்குது, வயிறு மந்தமாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு நெஞ்சு எரிச்சல் இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்டா கூட உடனே வந்துட்டு நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்குது, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் இப்போ வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த தொந்தரவுகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது.
ம் ம்
இந்த தொந்தரவுகள் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் வந்துட்டு நம்முடைய உடலில் வந்து பித்தப்பை, தமிழில் சொல்கிறோம், ஆங்கிலத்தை வந்து கால் பிளாடர்.
ம் Gall bladder.
இந்த கால் பிளாடர் வந்துட்டு பித்த நீரை சுரந்து அந்த பித்த நீர் வந்து நம்முடைய செரிமான மண்டலத்துக்கு போய் செரிமான சக்தியை கொடுக்கும்போது தான் இந்த வயிறு உப்பிசம், வயிறு மந்தமாக இருக்கிறது, செரிமான தொந்தரவுகள் இருக்கிறது, நெஞ்செரிச்சல் இருக்கிறது, இந்த பாதிப்புகள்லாம் வந்துட்டு வராமல் இருக்கும்.
ம் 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 ஓகே.
ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்துட்டு செரிமானம் ஆகணும்னா அதுக்கு பித்த நீர் தேவைப்படுது.
ம்
அந்த பித்த நீர் வந்து அந்த பித்தப்பையிலிருந்து தான் வரும்.
ம் ம்
இப்போ அந்த பித்தப்பை வந்துட்டு சரியாக இயங்கணும். இப்போ நாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் வந்துட்டு பாரம்பரிய எண்ணெய்களை மாற்றிக்கிட்டது தான் இதுக்கு வந்து மிக முக்கியமான காரணமாக இருக்குது.
ம் ம் ம்
இந்த பித்த நீர் வராமல் வந்துட்டு பித்தப்பையில் கல் ஏற்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கால் பிளாடர் ஸ்டோன் கிடையாது, அது வந்து ஒரு ஃபேட்டு, கொழுப்பு.
ம் ம் ஓகே. ம்
இந்த கொழுப்பு வந்துட்டு நல்ல கொழுப்பாக இருந்தால் கெட்டியாக இருக்காது,
ம்
அப்படியே பிசுன்னு மாதிரி வந்துட்டு இருக்காது, அது நீராக தான் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ ஈஸியாக வெளியே வந்துடும். அப்போ இது வந்துட்டு கெட்ட கொழுப்பு. நாமே ஏற்கனவே வந்து முந்தைய பதிவில் சொன்ன மாதிரி வந்து
ம் ம்
கெட்ட கொழுப்புனால தான் வந்துட்டு அந்த அடைப்பு ஏற்படுது. அப்போ அந்த கெட்ட கொழுப்பு வந்து காய்கள்லேயும் இல்லை, பழங்கள்லேயும் இல்லை, அசைவ உணவுலையும் இல்லை.
ம்.
அப்போ நாம் பயன்படுத்தக்கூடிய பாரம்பரிய எண்ணெய்களுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய திரவங்கள் தான் காரணமாக இருக்குது.
ம்.
அப்போ நாம் வந்து வெளியில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய பல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள் வந்து கலப்படம் நிறைந்ததாக இருக்குது.
ம்.
மற்றும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்கவே வந்துட்டு எண்ணெய் இல்லாத ஒரு திரவமாக இருக்குது.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அதை நம்ம சாப்பிடும்போது கல்லீரல் அதை வந்து செரிமான அதை செரிக்க முடியலை.
ம்.
அப்போ கல்லீரல் வந்துட்டு அதை பித்தப்பைக்கு அனுப்பிடுது.
ம். ம்.
அப்போ அங்கே போய் அதை அடைச்சிக்குது.
ம்.
அப்போ அடைச்சிக்கிட்டு பித்த நீரை வந்து வெளியே வர விடாமல் பண்ணுது.
ம்.
இப்போ பித்த நீர் வெளியே வந்தால் தானே வந்து செரிமான சக்தி உண்டாகும். அப்போ தானே வந்து உங்கள் வயிறு உப்பிசம் இல்லாமல் இருக்கும். அப்போ வயிறு மந்தம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அப்புறம் வந்துட்டு நெஞ்சு எரிச்சல் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அப்போ நாம் வந்து இதில் முக்கியமாக வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயில் தான் வந்து முக்கிய கவனம் செலுத்தணும்.
ம்.
இப்போ அந்த மாதிரி வந்து இருக்கும்போது இப்போ உங்களுக்கு வந்து நாம் அதை வந்து போக்கணும் அப்படின்னா முதல்ல சமையல் எண்ணெயில் வந்து ஒரு பெரிய மாறுதலை வந்துட்டு நாம் வந்து கொண்டு வரணும்.
மாற்றத்தோ கொண்டு ஓகே.
அப்படி கொண்டு வரும் பொழுது நமக்கு வந்து இந்த பித்தப்பையில் ஏற்படக்கூடிய அந்த கொழுப்பு அடைப்பு அப்படிங்கிறது வந்துட்டு வராது.
ம். ம்.
இப்போ அப்படி வந்துடுச்சு, அது வந்துட்டு மாத கணக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு நாம் வந்து தொடர்ந்து வந்து கொழுப்பு நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்கிறத வந்துட்டு குறைக்க ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இந்த நம்ம இந்த சிறுபீளை இருக்குது, நெரிஞ்சில் இருக்குது,
ம். ம்.
இந்த ரெண்டையும் வந்து எடுத்துகிட்டு அதோட மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் போட்டுட்டு வந்து நாம் அதை வந்துட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் போட்டு அதை வந்து ஒரு 150 மில்லி தண்ணியாக வந்து சுண்ட வைத்து அதை நம்ம குடிச்சிக்கிட்டு வரும்போது அதில் வந்து மாறுதலை வந்து பார்க்க முடியும்.
ம். ம்.
அதில் தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய மருந்தாக வந்து இருக்கும்.
ம்.
அதையும் தாண்டி வந்துட்டு இப்போ வந்து முழுமையாகவே அந்த தொந்தரவு அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதற்காக பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது வந்துட்டு ஒரு 2 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் வந்து அதற்கான வந்து வெளிப்புற மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு
ம்.
அதன் பிறகு வந்துட்டு ஒரு மாத அளவுக்கு வந்து உள்மருந்து எடுத்துக்கிட்டாக்கும் அது முழுமையாக வந்துட்டு கரைஞ்சி வந்து வெளியே வந்துடும்.
குணமாயிரும்.
அது திரும்ப வந்துட்டு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னாக்கும் சமையல் எண்ணெயில் மட்டும் பாரம்பரிய முறையில் நாமளே ஆட்டிட்டு வந்து பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து இல்லாமல் வந்து நாம் வந்து சரி செஞ்சுக்க முடியும்.
ம்.
அந்த தொந்தரவுகள் வந்து வயிறு சார்ந்த தொந்தரவுகள் வந்து வராமல் இருக்கும்.
ஓகே சார், அருமை. ஒரு நல்ல தகவலை, பயனுள்ள தகவலை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
என்ன விவர் சார் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பித்தப்பை கற்கள் உருவாகிறதுனால எந்தெந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும், அதை வந்து எப்படி சரி பண்ணுறா, எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கலாம், அதே மாதிரி எந்த மாதிரி பாரம்பரிய வைத்திய முறைகளை கொடுத்து அதை சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சார் சொன்னார். உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி வேறு ஏதாவது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணால் கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.